இந்த வீடியோவோட கிவ் அவே கிஃப்ட் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? இந்த கொலுசு பாருங்கள், உங்களுக்கு அப்படியே அசல் சில்வர் மாதிரியே இருக்கும். இந்த கொலுசு தாங்க இந்த வீடியோவோட கிவ் அவே கிஃப்ட். அதாவது கிவ் அவே கிஃப்ட் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும், அதே நேரத்தில் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபராகவும் இருக்கணும். சரிங்களா? இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிச்சிருக்கணும். இதில் யாராவது ஒரு மூணு பேர் செலக்ட் பண்ணி இந்த கொலுசு, அதாவது ஒரு ஆள் கிடையாது, ரெண்டு ஆள் கிடையாதுங்க, ரெகுலராக நம்ம போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் வீடியோக்கு மூணு பேரை செலக்ட் பண்ணுவோம். சரிங்களா? மூணு பேரை செலக்ட் பண்ணி அந்த மூணு பேருக்குமே வந்து உங்களுக்கு இந்த கிஃப்ட், கிவ் அவே கிஃப்டான இந்த கொலுசை பரிசளிப்போம். அதுவும் எந்த விதமான சார்ஜஸும் இல்லாமல் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் சைஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு அஞ்சு வயசு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க பன்னெண்டு சைஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. யாருக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ணி சொல்லி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அதாவது இதை நான் கிவ் அவேல வந்து ஜெயிக்கலப்பா, பட் எனக்கு இந்த கொலுசு வேணும் அப்படின்னா இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் மட்டும்தான் நீங்கள் கொடுத்து வாங்கிக்கலாம். கிவ் அவே கிஃப்டில் ஜெயிச்சவங்களோட லிஸ்ட் ஆகப்பட்டது நாளைக்கு வீடியோவில் வெளியிடப்படும். சரிங்களா? அடுத்து பார்த்துட்டு இருக்க இந்த மாங்கல்யம் பாருங்கள், நல்லா ஒரு ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ், ஒரு அழகான முறுக்கு செயினில் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணியிருப்போம். இதில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு உங்களுக்கு செயின் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம், தேர்ட்டி இன்ச்சு செயின் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாங்க. பொட்டு மாங்கல்யத்தில் உங்களுக்கு அழகாக வந்து குட்டியாக ஒரு டாட் வச்ச மாதிரி வருது பாருங்கள். இதுவும் வந்து பொட்டு மாங்கல்யம் தான். உங்களுக்கு ப்ளைனாக இந்த மாதிரி பொட்டு வச்சு வேணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குது. இதுவும் முறுக்கு செயினில் தேர்ட்டி இன்ச்சில் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாழைசீப்பு, மாங்காய் பிஞ்சு, லக்ஷ்மி காசு, அதே மாதிரி பூசணி குண்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து பூசணி குண்டு ஆட் பண்ணியிருக்கோம். இதில் அந்த ஸ்டோன் மாங்காய் இல்லாமல் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூற்றி எண்பது ரூபா மட்டும்தான், அதாவது thousand two eighty rupees only. உங்களுக்கு ஸ்டோன் மாங்காய் வேணும் அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி இருபது ரூபா மட்டும்தாங்க. அழகாக நீங்கள் வந்து இதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு இது தாங்க எங்களோட மாங்கல்யம், பட் இதில் ஒரு சில உருக்கள் மட்டும் மாற்றினா போதும் அப்படின்னா அதை மட்டும் மென்ஷன் பண்ணிங்கன்னா அதை மாற்றி கூட உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டு கூட உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிப்பாங்க. அடுத்து பாருங்கள், இது சிம்பிள் செட் மாங்கல்யம், அதாவது ஒரு பிட்டு மாங்கல்யத்தில் முறுக்கு செயின் போட்டிருக்கோம். சரிங்களா? இந்த பிட்டு மாங்கல்யத்தோட ரேட் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருநூற்றி எண்பது ரூபாய் மட்டும்தான். அதாவது இருநூற்றி எண்பது ரூபா அப்படின்னா டூ எயிட்டி ருபீஸ் வரும். இதில் அந்த முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு முறுக்கு செயின் இல்லாமல் நான் கயிறில் கோத்து போட்டுப்பேன்ப்பா, எனக்கு அந்த பிட்டு மாங்கல்யம் மட்டும் வேணும்னா நீங்கள் டூ எயிட்டி ருபீஸ் கொடுத்து நீங்கள் அந்த ப்ராடக்ட்ஸை வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு செயினோடையே வேணும், பட் முறுக்கு செயின் இல்லாமல் வேறு செயின் போட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுப்போங்க. உங்களோட விருப்பம் தான். உங்கள் மாங்கல்யத்துக்கு நீங்கள் என்ன சரடு வந்து அட்டாச் பண்ணி கொடுக்க சொல்கிறீங்களோ அதை கொடுப்போம். சில பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க, எனக்கு அந்த முறுக்கு செயின் மட்டும் தனியாக கொடுப்பீங்களா, எனக்கு மாங்கல்யம் வேண்டாப்பா நான் கோல்டில் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. நீங்கள் முறுக்கு செயின் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம் தனியாக. சரிங்களா? அடுத்து ஐம்பொன் கொலுசு பாருங்கள், நல்லா அரும்பு டிசைன் கொலுசு, ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு ரெண்டு வயசு குழந்தைங்கள்ல ஆரம்பித்து இந்த கொலுசை பொறுத்த வரைக்குமே பன்னெண்டு புள்ளி அஞ்சு சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. அதாவது டுவெல் சைஸுன்றதே ரொம்ப வந்து என்ன சொல்கிறது பெரிய சைஸ் தான். அதுலேயும் வந்து தாண்டி உங்களுக்கு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. யாருக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா just three twenty five rupees only, அதாவது முந்நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. ஐம்பொன் கொலுசு மாடல் ஆகட்டும், ஐம்பொன்னில் தோடு, செயின், வளையல் சொல்லிட்டு உங்களுக்கு ஏ டு Z எல்லா நகைகளுமே ஒரே இடத்துல கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் நம்ம வெப்சைட்டில் கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த கார்னரில் உங்களுக்கு ரைட் சைட் கார்னரில் வெப்சைட்டோட ஐடி கொடுத்துருக்கோம். நீங்கள் கூகுள் குரோமில் போயிட்டு அடித்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நம்மளோட ஸ்டாஃப் இருக்காங்க இல்லைங்களா, கீழே நாலு நம்பர் வருது பாருங்கள். அந்த நாலு நம்பரில் நீங்கள் எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மூலயமா உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியம். ஏன்னா எல்லாருமே வந்து அவங்கவுங்க குடும்பத்தோட வேலையும் பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ காலையில் ஒன்பதரை மணிலேருந்து உங்களுக்கு சாயந்தரம் அஞ்சு அஞ்சரை வரைக்கும் எல்லா ஆர்டர்ஸுமே வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கடைக்கு நேரடியாக வந்து ப்ராடக்ட்ஸ் எடுக்கணும்னா காலையில் ஒன்பதரை மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் ஷாப் ஓப்பனில் தான் இருக்கும். ஷாப்போட அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன். வேணுன்றவங்க டைரெக்டாக விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து விசிட் பண்ணிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை கூட கடை அவைலபிள் இருக்குது. சரிங்களா? இந்த மாங்கல்யம் பாருங்கள், உங்களுக்கு அதாவது நாங்கள் அந்த உருட்டை செயின் இருக்குது இல்லைங்களா, அதிலே பாக்ஸ் டைப்பில் வரும் இந்த செயினை. உங்களுக்கு ரெண்டு பவுண்ட் திக்னஸ்லேருந்து மூணு பவுன், நாலு பவுன், அஞ்சு பவுன் அந்த மாதிரி திக்னஸில் கூட அவைலபிள் இருக்குது. இந்த செயின் பாருங்கள், உங்களுக்கு மூணு லக்ஷ்மி முகப்பு வச்சுருக்கோம். அதாவது மூணு லக்ஷ்மி முகப்பில் ஃபார்மிங்கில் வரும். ரொம்பவே நல்லாயிருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இந்த செயினோட ரேட்டும் வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ரேட் தாங்க. உங்களுக்கு எயிட் ஃபார்ட்டி ருபீஸ், எட்நூற்றி நாற்பது ரூபா மட்டும்தான். நீங்கள் வருஷ கணக்காக போட்டுட்டு இருந்தால் கூட இதெல்லாம் நல்லாவே இருக்கும். அதே நேரத்தில் கோல்டு மாதிரியும் இருக்கும். ஸோ யார் யாருக்கெல்லாம் வேணுமோ அழகாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வெப்சைட்லலாம் லாகின் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ண தெரியாது. ஸோ அப்போ அவங்களாம் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வெப்சைட்டில் ஆன்லைனில் எப்பவும் போல் நம்ம மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி லாகின் பண்ணி நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படி அது தெரியாதப்பா எனக்கு, ஆனால் இந்த பொருள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே ஆர்டர்னு போட்டு நாலு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அந்த நாலு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணுங்கள், எந்த நம்பருக்கு வேணாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் சொன்ன அந்த பர்டிகுலர் டைமில் நீங்கள் கால் பண்ணுறீங்க இல்லை வாட்ஸ்அப் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ஆர்டர்ஸ் சேம் டே வந்து டிஸ்பேச் ஆகிடுங்க. அதுக்கப்புறமும் ஆன்லைனில் வருவாங்க, இன்னும் கொஞ்சம் டிலே ஆகும். இப்போ ஒரு ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் வந்து உங்களுக்கு ரெகுலராக ஆன்லைனில் இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமும் ஆர்டர்ஸ் எடுப்பாங்க. ஒரு நைன் நைன் தேர்ட்டிக்கு நீங்கள் வரீங்க, ஒரு டென் ஓ கிளாக் வரீங்கன்னா அப்போல்லாம் வந்து ஆன்லைனில் இருக்க மாட்டாங்க. ஸோ உங்களோட ஆர்டர்ஸை வந்து நெக்ஸ்ட் டைம் பார்த்து கலெக்ட் பண்ணுற மாதிரி வரும். அப்போ நெக்ஸ்ட் டே தான் நீங்கள் பேமெண்ட் போன் பண்ணி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ப்ராடக்ட்ஸை மூவ் பண்ணுற மாதிரி வரும். சரிங்களா? ஆனால் காலையில் ஒரு ஒன்பதரை மணிலேருந்து ஒரு அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சேம் டே டிஸ்பேச் பண்ணிவிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் டே இல்லை அதுக்கு அடுத்த நாளே ப்ராடக்ட்ஸ் கூட உங்களுக்கு கையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குங்க.
சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த ஃபுல் செட்டு மாங்கல்யம் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ப்ரைஸ் நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துட்றேங்க உங்களுக்கு. இருந்தாலும் உங்களுக்கு ப்ரைஸ்லாம் வந்து ஸ்க்ரீனில் பார்த்துட்டு அது கரெக்டாக அந்த ப்ரைஸ் தானா, அந்த ப்ரைஸ் தான் இருக்குமா அப்படின்ற மாதிரியான சில சந்தேகங்கள்லாம் இருக்கும். அதை நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன். இந்த கம்ப்ளீட் மாங்கல்யம் இப்போ வீடியோவில் தெரியுது இல்லைங்களா, இது சொக்கர் மீனாட்சி தாலி. அந்த ரெட்டு கலர் மாங்காவை தவிர்த்து உங்களுக்கு அந்த செயின், மாங்காய், வாழைசிப்பு, லக்ஷ்மி காசு, அதே மாதிரி ஆறு குண்டு, அந்த சொக்கர் மீனாட்சி மாங்கல்யம். இந்த சொக்கர் மீனாட்சி தவிர்த்து நீங்கள் எந்த மாங்கல்யம் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை இந்த செட்டு அப்படியே எனக்கு வேணும், சொக்கர் மீனாட்சி மாங்கல்யம் தான் எங்களோட மாங்கல்யம்ப்பா, அது எங்களுக்கு வேணும் அப்படின்னா கம்ப்ளீட் செட்டோட ப்ரைஸே உங்களுக்கு ஆயிரத்தி இரநூற்றி எண்பது ரூபாய் மட்டும். சரிங்களா? இது அப்படியே வாங்கிக்கலாம் நீங்கள். இல்லை எனக்கு அந்த ஸ்டோன் மாங்காவும் சேர்த்து வேணும், இந்த ஸ்டோன் மாங்காய் ரொம்ப அழகாக இருக்குது, லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குது, எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் மேங்கோஸ் போட்டு வேணும் அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். அதோட ப்ரைஸ் ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாய். அதாவது ஸ்டோன் மேங்கோ போட்டு உங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா வருங்க. இதில் க்ரீன் ஒயிட் மாங்காய் இருக்குது பாருங்கள், இப்போ தெரியுது இல்லையா? இந்த மாங்காய் போட்டு வேணும் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். அதாவது thousand three fifty rupees only. உங்களுக்கு ரெட் கலர் ஃபுல்லாக கம்ப்ளீட்டடில் உங்களுக்கு ரெட் கலர் ஸ்டோன் வந்தாலும் சரி, இல்லை க்ரீன் கலர் ஸ்டோன் வந்தாலும் சரி, அது மட்டும் கொஞ்சம் காஸ்ட்லியாக வரும். மற்றபடி ரெட் ஒயிட் அதே மாதிரி க்ரீன் ஒயிட் இந்த மாங்காஸ் வரும்போது உங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேட்டுக்கே நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்க, கிவ் அவே கிஃப்ட்டு சொன்னீங்கல்ல, அந்த கொலுசு அது எப்படி வந்து எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்குறவங்க ஒரு சிலர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து நான் இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிடுறேங்க. அதாவது அந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபராக இருக்கணும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் அழகாக அடித்து வச்சிட்டிங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு கமெண்ட் பிக்கர் மூலயமா மூணு பேரை செலக்ட் பண்ணுவோம். அந்த கமெண்ட்லேருந்து உங்களுக்கு மூணு நல்ல ஒரு பெஸ்ட்டான கமெண்டை வந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணி அந்த மூணு பேருக்கும் வந்து இந்த கொலுசு நீங்கள் என்ன சைஸில் கேட்குறீங்களோ, எந்த அட்ரஸ்க்கு கேட்குறீங்களோ அதை நாங்கள் கிஃப்ட் பண்ணிவிடுவோம் உங்களுக்கு. சரிங்களா? ரெண்டு நாளில் தமிழ்நாடுனா வந்துடும், அதர் ஸ்டேட்னா ரெண்டுலேருந்து நாலு நாளில் உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். அதனால் இன்றைக்கி வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்கன்னா நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கான பரிசு காத்துட்ருக்கலாம். நீங்கள் கூட அந்த வின்னர்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இப்பயே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மாங்கல்ய கலெக்ஷன்ஸில் நீங்கள் என்ன வெரைட்டி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குது. உதாரணத்துக்கு இது பொட்டு மாங்கல்யம் இல்லையா, உங்களுக்கு தட்டத்தாலி அவைலபிள் இருக்குது. இல்லைனா வந்து சொக்கர் மீனாட்சி தாலி இருக்குது, நாம தாலி, சங்கு சக்கர நாமம், அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சில மாங்கல்யம் மட்டும்தான் எங்கள் கடையில் வந்து அவைலபிள் இருக்காதே தவிர்த்து மற்றபடி எல்லா மாங்கல்யமும் அவைலபிள் இருக்கும். மாங்கல்யமும் நீங்கள் மாற்றி வாங்கிக்கலாம். இந்த செட்டப் ஃபுல் செட்டப் இதில் வந்து கருகமணி பவளமணிலாம் கோர்த்துருக்கோம் இல்லையா, இந்த தாலிக்கு பதில் நீங்கள் உங்களோட தாலியை இதே மாதிரி செட்டப்பில் வேணும் அப்படின்னாலும் போட்டு கொடுப்போங்க. உங்களுக்கு சரடு செயின் மாற்றி கொடுக்கணும் அப்படின்னாலும் மாற்றி கொடுப்போம். இல்லை இந்த உருக்கல்ல ஒரு சில உருக்கள் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறவங்களும் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி உருக்கள் மட்டும் தனித்தனியாக வேணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குது. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.